இந்த விஷயத்தை ரெண்டா பிரிச்சுக்கலாம். ஒன்று வந்து ஒரு பத்திரிகையாளராக பார்க்கும்பொழுது அமைச்சர் செய்யறது தவறு.
ஓகே.
நிதியும் இதுவும் யாருக்கிட்ட இருக்குதோ அங்கே போய் வாங்கிப்பா, அதுட்ட பாருப்பா, இவருன்ட்டு கை காமிக்கிறாரு வேற, அந்த அமைச்சரை கை காமிக்கிறாரு.
ம்.
இது பதில் அல்ல.
ம்.
அந்த இவரு நான் கேட்ட கேள்விக்கு இது பதில் இல்லையங்கன்னு சொல்லியிருந்தா இன்னும் காமெடி ஆயிட்டு.
ம். ம்.
எந்த அமைச்சர்களும் முதல்வருக்கு பயப்படுற மாதிரி இல்லை. கரெக்டா?
ம்.
இப்படி பேசுனா முதல்வர் நம்மளை ஜெயலலிதா இருந்து ஒரு அமைச்சர் இப்படி பேசியிருந்தாருன்னா இருப்பார். அதே மாதிரி பெண்களை பத்தி இழிவா பேசுற ஒரு தைரியம் இருக்குது, அவர் அமைச்சர்கள் தூக்கல. வேற இடத்துல எங்கேயாவது முறைக்கிறது, மற்ற அமைச்சர்கள் நடத்துறது, இது எல்லாமே இருக்கு. முதல்வர் மேல, கட்சி தலைவரோட மேல ஒரு அவர் கேட்பாரு இது பண்ணுவாருன்னு ஒரு பயம் இல்லாத மாதிரி தான் இருக்குது.
ஓகே.
அதுல ஒரு எக்ஸ்ட்ரீம் தான் இன்னைக்கு PTR பண்ணது.
ம்.
எல்லாம் முடிச்சோன்னா இவரு சொல்றது எனக்கு ஒன்றும் புரியல, இருந்தாலும் அவர் கோரிக்கை நிறைவேற்றி தரப்படும் அப்படின்னு மூத்த அமைச்சர் அவை முன்னவர் அவர் சொல்றாரு. அப்ப இந்த நெக்கில் அடிக்கிறது சேகர் பாபு, இவரை ஒரு எம்எல்ஏவை, என்னதான் அவங்க கூட்டணி கட்சி எம்எல்ஏ உதயசூரியன் இருந்தாலும் அவர் கட்சி தலைவர், அவரை ஒருமையில பேசுறது,
ஆல் இந்தியா முகமா இருக்காரு. இந்த மும்மொழி கொள்கை பத்தி அவர் பேசின விஷயம் இந்தியா அளவுல ஒரு பெரிய வைரல் ஆச்சு, பெரிய அந்த வீடியோக்கெல்லாம் ட்ரோல் இதாயிட்டு இருந்தது. அந்த சமயத்துல PTR இப்படி பேசும்போது உண்மையிலேயே அவருக்கு ஏதாவது மனக்குறை இருக்கும்?
ராஜினாமா பண்ணிட்டு பேசாம அமெரிக்காக்கே போயிடு சிவாஜி அப்படின்ற மாதிரி அமெரிக்காக்கே போயிட வேண்டியதானே. ஃபோன்ல பேசிடுறது. இந்த உலகம் வந்து உங்கள்ட்ட பேசிக்கிட்டே இடுப்புல கத்தியில குத்திடும். அதாவது இதை வந்து நான் ஒரு பத்திரிகையாளராக அப்படி பார்க்கும் பொழுது இந்த விஷயத்தை ரெண்டா பிரிச்சுக்கலாம். ஒன்று வந்து ஒரு பத்திரிகையாளராக பார்க்கும்பொழுது அமைச்சர் செய்யறது தவறு.
ஓகே.
ஏன்னா அவர் வந்து இந்த கவர்மெண்டோடைய அங்கம், இந்த அமைச்சரவை குழுல ஒரு ஆள்.
ம்.
அப்போ எது நடந்தாலும் அதுக்கு பாதுகாப்பாக ஒரு கேடயமாக இருந்தால் அவர் பேசணும், தப்போ ரைட்டோ.
ம்.
அப்போ அவர் வந்து என்ன பண்றாரு, எப்பா நான் என்னப்பா பண்றது, என்கிட்ட ஒன்றும் இல்லைப்பா, என்கிட்ட இருக்குதுன்னா அவுட் இருக்குதுப்பா அப்படின்னு டிஆர்பி ராஜா கை காமிக்கிறார்.
எந்த பவர்ஃபுல் ஆள்கிட்ட இருக்கோ அவர்கிட்ட போய் வாங்கிக்கோங்க.
நிதியும் இதுவும் யாருக்கிட்ட இருக்குதோ அங்கே போய் வாங்கிப்பா, அதுட்ட பாருப்பா, இவருன்ட்டு கை காமிக்கிறாரு வேற, அந்த அமைச்சரை கை காமிக்கிறாரு.
ம்.
இது பதில் அல்ல.
ம்.
அந்த இவரு நான் கேட்ட கேள்விக்கு இது பதில் இல்லையங்கன்னு சொல்லியிருந்தா இன்னும் காமெடி ஆயிட்டு இருக்கும்.
ம். ம்.
அப்போ இது வந்து ஒரு அமைச்சராக ஏன் சொல்றேன்னா, அமைச்சரவை கூட்டம் நடக்குது, என் போர்ட்போலியோல இது வரணுங்க, தொழிலாளர் நலத்துறையில தொழிலாளர் துறையில போய் அது இருக்கு, இது வந்து என் போர்ட்ஃபோலியோ வரணும், எனக்கு இது அதிகாரம் இல்லைங்க அப்படின்ற மாதிரி பண்ணணும்.
ம்.
இல்லை சிஎம்கிட்ட தனிப்பட்ட முறையில் எனக்கு வேற போர்ட்ஃபோலியோ கொடுங்க, இதில் இருந்த ஒன்றும் இல்லை அப்படின்னு பேசணும். எதுவுமே கிடையாது. இவர் வாட்டில் திடீர்னு சட்டசபையில் இவருக்கு வர்ற கோபத்துக்கு பேசுன்றது ஏற்கனவே இந்த ஆடியோ இந்த பிரச்சனைலாம் வேற மாட்டினாரு, அதில் துறை மாற்றினாங்க.
சிக்கினாரு.
ரொம்ப திறமையான மனிதர், ரொம்ப திறமையான அமைச்சர். ஆனால் இது மாதிரி விஷயங்கள் வந்து அவருடைய மதிப்பு கெடுக்கும், மரியாதையும் குலைச்சிரும்.
ம்
இது ஒரு பார்ட்டு.
ம்
இன்னொரு பார்ட்டு, ஒரு அமைச்சர் இந்த அளவுக்கு பேசுகிற அளவுக்கு தான் திமுக இருக்குது, அந்த அமைச்சரவை துறை இருக்குன்றதான் நம்ம பார்க்கணும்.
ம்
எந்த அமைச்சர்களும் முதல்வருக்கு பயப்படுற மாதிரி இல்லை. கரெக்டா?
ம்
இப்படி பேசுனா முதல்வர் நம்மளை இப்போ ஜெயலலிதா இருந்து ஒரு அமைச்சர் இப்படி பேசியிருந்தாருன்னா இருப்பார். அநேகமாக மத்தியானத்துல வந்துட்டு இருக்கோம், நேரத்தில் அமைச்சரவை இலாகா மாற்றம்னு கவர்னருக்கு போயிட்டு வந்துட்டு இருக்கோம். ஆனால் இவர் அந்த அளவுக்கு பேசுகிற அளவுக்கு ஒரு தைரியம் இருக்குது பாருங்க. அதே மாதிரி பெண்களை பற்றி இழிவாக பேசுகிற அளவுக்கு ஒரு தைரியம் இருக்குது. அவர் அமைச்சர்கள் தூக்கல, வேற இடத்துல எங்கேயாவது முறைக்கிறது, மற்ற அமைச்சர்கள் நடந்துக்கிறது, இது எல்லாமே இருக்குது. இதில் திருச்சியில் பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் பாதிப்பு.
ம்
ஆனால் அமைச்சர் அவங்கள போய் பார்க்கல. இங்கே வந்து ஒரு ஜூஸ் குடித்தாங்க, அப்படி குடித்தாங்கன்னு ஒரு கதை சொல்கிறாரு. ஆனால் அதிகமான பேர் வந்து அட்மிட் ஆயிருக்காங்க. எல்லாருமே போய் ஜூஸ் குடித்தாங்களா அப்படின்னு தெரியாது. அப்போ ஒரு ஒரு விசாரணை நடக்குது, சம்மந்தமாக விசாரிக்க உத்தரவிட்டிருக்கேன்றது கூட இல்லை. எடுத்த உடனே இந்த மாதிரின்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே யாருக்குமே முதல்வர் மேலே, கட்சி தலைவரோட மேலே ஒரு அவர் கேட்பாரு இது பண்ணுவான்னு ஒரு பயம் இல்லாத மாதிரி தான் இருக்குது.
ஓகே.
அதில் ஒரு எக்ஸ்ட்ரீம் தான் இன்னைக்கு PTR பண்ணது.
ம்
இது நாளைக்கு நாளைக்கெல்லாம் என்ன விளைவுகளை ஏற்படுத்துன்றது, நாளைக்கு நாளைக்குல எப்போ வேணாலும் என்ன ஒரு அமைச்சர் என்ன இப்படி பேசுகிறாரு, நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்ற மாதிரி வரும். அநேகமாக இதுக்கு ஏதாவது ஒரு நடவடிக்கையோ இல்லை நாளைக்கு சட்டசபையில் ஏதோ ஒரு ரிப்ளையோ ஏதோ ஒன்று வந்தால் தான் கரெக்டாக இருக்கும். இப்படிலாம் பேசக்கூடாது. அது வந்து
இல்ல சார், அங்கதான் திரு சபாநாயகர் ரியாக்ட் பண்றாரு. நீங்க இப்படி பேசாதீங்க, பொறுப்பான இடத்துல இருக்கீங்க, பாசிட்டிவா பதில் சொல்லுங்க அப்படின்னு முதலமைச்சர் அவங்க அவையில இருக்காரு, அவையில வச்சுட்டு தான் இந்த பதிவு பண்றாரு.
ஏங்க சபாநாயகரே பிரச்சனைங்க.
ம்
ஒருத்தர் கேள்வி கேட்டுட்டு இருக்காரு, என்னை தளவாய் சுந்தரத்துக்கு அவருக்கு முட்டிச்சு பாருங்க.
ம்
கேள்வி கேட்கும்போது இவர் மறிச்சு மறிச்சு அவர் இது பண்ண என்னை பேச விடுங்கன்றாரு. அதான் ஏற்கனவே சொல்லிட்டீங்களே, ஏங்க நான் சொல்லிட்டேங்க, அதோடைய கொஞ்சமாவது நான் அதை ஒரு 2 செகண்டா சொன்னாதாங்க புரியும்னா பேச விட மாட்டேங்குது.
ம்
ஒரு கட்டத்தில் என்ன ஆயிடுச்சு, நீங்க வந்து உங்களுக்கு அந்த அதிகாரம் இல்லைங்க, அமைச்சர் தான் அந்த அதிகாரம், அமைச்சர் தான் சொல்லணும்னு அந்த கான்வர்சேஷனும் வெளியில வருது.
போன வாரத்துல அந்த பிரச்சனை
ரெண்டாவது, மற்ற அமைச்சர்கள் இப்போ ஒரு எம்எல்ஏ கேள்வி கேட்கிறாரு, நீர்நிலை பிரச்சனை என்ன எதுன்னு கேட்கிறாரு. எல்லாம் முடிச்சோன்னா இவரு சொல்றது எனக்கு ஒன்றும் புரியல, இருந்தாலும் அவர் கோரிக்கை நிறைவேற்றி தரப்படும் அப்படின்னு மூத்த அமைச்சர் அவை முன்னவர் அவர் சொல்றாரு.
துரைமுருகன்.
அப்ப இந்த நெக்கில் அடிக்கிறது, இதுக்கு முன்னாடி ஒரு தடவை அந்த வனத்துறை அமைச்சராக இருந்தாருன்னு நினைக்கிறேன், அந்த இவர் மதிவேந்தனா, அவரை இவர் ஏதோ கேட்கும் போது அவர் கேட்கிறாரு பதில் சொல்லுங்க, அவர் இதே கேட்கிறாரு பதில் சொல்லுங்கன்ற மாதிரி ஓடிச்சு.
ஆமா.
இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்துலையுமே சட்டசபைக்குரிய மாண்புகள்.
ம்
அப்புறம் இவர் சேகர் பாபு இவரை ஒரு எம்எல்ஏவை, என்னதான் அவங்க கூட்டணி கட்சி எம்எல்ஏ உதயசூரியன் இருந்தாலும் அவர் கட்சி தலைவர், அவரை ஒருமையில பேசுறது, முந்திரி கொட்டை மாதிரி பண்றேன்னு அவர் வெளியில வந்து புலம்புறாரு, என்ன அந்த மாதிரி ஒருமையில பேசுறாரு.
ம்.
இது எல்லாமே அந்த சட்டசபைக்குரிய மாண்பை குறைக்கும் செயல். இது வந்து முதல்வர் தான் தலையிடணும் இந்த மாதிரி விஷயங்கள்லாம்.
ஆனா என்னன்னா சார், இப்போ PTR வந்து தொடர்ச்சியா இந்த முன்னாடி பினான்ஸ் மினிஸ்டர் இருக்கும்போது இந்திய அளவுல ஒரு பெரிய அளவுல பேசப்படுறாரு, ஆல் இந்தியா முகமா இருக்காரு. இந்த மும்மொழி கொள்கை பத்தி அவர் பேசின விஷயம் இந்திய அளவுல ஒரு பெரிய வைரல் ஆச்சு, பெரிய அந்த வீடியோக்கெல்லாம் இதாயிட்டு இருந்தது. அந்த சமயத்துல PTR இப்படி பேசும்போது உண்மையிலேயே அவருக்கு ஏதாவது மனக்குறை இருக்கோ? நம்மளை சரி எவ்வளவு பெரிய போர்ட்போலியோல இருந்தோம் நம்மளை தூக்கி ஒரு ஐடி மாதிரி ஒரு சின்ன துறையில போட்டாங்களேங்கிற மாதிரி இருக்கு.
உங்களுக்கு மனக்குறை இருந்தால் ராஜினாமா பண்ணிட்டு பேசாம அமெரிக்காக்கே போயிடு சிவாஜி அப்படின்ற மாதிரி அமெரிக்காக்கே போயிட வேண்டியதானே.
ம்.
உங்களுக்கு பதவி இதுதான் அப்படின்னா அதுக்குரிய அந்த போர்ட்ஃபோலியோக்குள்ள இருந்துக்கிட்டு அதுக்கு என்ன செய்ய முடியுமோ, இல்லை அந்த சங்கடத்தை அங்கே நாங்கள் வந்து சம்மந்தப்பட்ட துறை என்னுடைய இது வந்து ஒரு எல்லைனா இது சம்மந்தமாக நீங்கள் கேட்ட கேள்வி என் எல்லைக்கு மேலே போகிறதுனால சம்மந்தப்பட்ட துறை அமைச்சர்கிட்டையும் முதல்வர்கிட்டையும் பேசிட்டு நான் உங்களுக்கு பதில் சொல்கிறேன் அப்படின்ட்டு முதல்வர்கிட்ட போய் பார்த்தீங்களா என்னங்க இது, என் துறைக்கு வர வேண்டியது நீங்கள் அங்கே போய் இருக்குது, இந்த இதுக்கு துறை கொடுக்கணும், இது ஒன்றும் இல்லாமல் பண்ணி வச்சிருக்கீங்க, என்ன தலைவரே எங்கன்னா பாருங்க, இல்லாட்டி நான் ரிசைன் பண்ணிக்கிறேன், இல்லை கம்முன்னு போயிட வேண்டியதான்.
ம். ஒரு ஸ்டாண்டர்டான ரிப்ளை இருக்குல்ல. ம். ம்.
ஏதாவது ஒன்று தானே நடக்கணும். எதுவுமே எல்லாம் பொது வெளியில போட்டு டம்முன்னு உடைச்சா அப்போ இவரை ஏற்கனவே ஒதுக்கி வச்சிருக்காங்க, இவரை துரத்தணும்னு முடிவு பண்ணிட்டாங்க. ஆனால் துரத்திட்டா நல்லா இருக்காது, அதுக்கு பதிலாக ஒரு அமைச்சர், ஒன்றும் இல்லாத அமைச்சர் போ, ஒரே ஒரு இதுதான் இருக்கு என்கிட்ட, மற்ற இதெல்லாம் வந்து அவர்கிட்ட இருக்குதுன்னா அது ஏன் புலம்புறீங்க?
ம். ம்.
அதை சிஎம் போய் புலம்புங்க. வெளியில போனால் இப்போ எல்லாருக்கும் மெல்லுகிற வாய்க்கு அவல் கொடுத்துருக்கீங்க.
ம். ம். ஒருவேளை நான் தான் அமெரிக்கால இருந்து வந்திருக்கேன், நான் பயங்கர திறமைசாலி, எனக்கு நிறைய என்ன போய் இப்படி பயன்படுத்தாம வச்சிருக்கீங்களே அப்படிங்கிற ஆதங்கமா அதை பார்க்கலாமா?
அதெல்லாம் உண்மைதாங்க. அவர் நம்பர் 1 திறமசாலி. அவர் நிதி மேலாண்மை அவர் மெயின்டைன் பண்ணது மாதிரி யாரும் மெயின்டைன் பண்ணல.
ம். ம்.
அவ்வளோ ஒரு சிறந்த ஒரு அமைச்சர்.
அரசியல்.
அதுதான் அரசியல்ன்றது வந்து கொஞ்சம் நீக்கி போக்கா நடக்கணும்.
ம்.
ஒருத்தர் பேசுறாங்கன்னா என்ன வேணா பேசிடுறது, பொது வெளியில பேசிடுறது, ஃபோன்ல பேசிடுறது.
ம்.
இந்த உலகம் வந்து உங்கள்ட்ட பேசிக்கிட்டே இடுப்புல கத்தியில குத்திடுவோம்.
ம்.
அப்ப அந்த விஷயங்கள்லாம் நீங்க கரெக்டா மெயின்டைன் பண்ணணும். அதனுடைய ஒரு விளைவு தான் அந்த ஆடியோ இது. அவர் இல்லைன்னு சொன்னாலும் யாரும் நம்புற மாதிரி இல்லை, திமுகலையும் யாரும் நம்புற மாதிரி இல்லை.
ம்.
அதோடைய விளைவு தான் பெரிய போர்ட்போலியோல கீழே இறக்கி விட்டாங்க.
ம்.
அப்போ வந்து நீங்க பாத்தீங்கன்னா ஒரு ரொம்ப ஒன்றும் இல்லாத ஒருத்தர் ஜூனியர் மினிஸ்டர் போடுறது, இவர் ஜூனியர் தான், ஆனா நிதி மேலாண்மை இந்த மாதிரி விஷயங்கள்ல அவர் சீனியர்.
ஆமா, அவர் ரொம்ப சீனியர். ம்.
அப்போ அவருக்கு உரிய மரியாதை கொடுத்து இது பண்ணணும். அவர் தான் அந்த இதெல்லாம் கூட்டு வந்தார். அந்த பொருளாதார நிபுணர்கள் உலக லெவல்ல, மற்ற நாட்டுக்கு நாடே போக மாட்டான் அவன்.
ஆ. ம். குழு குழு.
நீங்க ஒரு நாட்டுக்கு இன்னொரு நாடு கூப்பிட்டாலும் போக மாட்டாங்க, அந்த மாதிரி டீம் அது.
ஆமா ஆமா. ம்.
அதை கொண்டு வந்து தமிழ்நாட்டில் உட்கார வச்சுக்கிட்டு சிஎம் முன்னாடி உட்கார வச்சா பேசுங்க அப்படின்ற அளவுக்குலாம் ஒரு பெரிய இது.
பண்ணாரு.
அதெல்லாம் PTR தான் அந்த சாதனைலாம்.
ஆமா. ம் ம் ம்
அதனால PTR இருக்கிற வரைக்கும் அந்த நிதியில வர்ற பிரச்சனைகள்லாம் கூட சரி செய்யப்பட்டது. இப்போ அதோடைய விளைவுகள்லாம் நம்ம பார்க்குறோம்.
ம்.
PTR இல்லாத விளைவுகள்லாம் பார்க்குறோம்.
ஆனா என்னன்னா சார், அந்த சமயத்துல ஒரு முக்கியமான கருத்து என்ன வைக்கப்பட்டது, மூத்த பத்திரிகையாளர் சார்பாக வைக்கப்பட்டது என்னன்னா, அமைச்சர்கள் போய் நிதி தொடர்பான விஷயங்கள் பேசும்போது போதிய ரெஸ்பாண்ட் பண்ண மாட்டாரு, இதுக்கு எதுக்கு, அதுக்கு என்ன நிதி, இதெல்லாம் கொடுக்க முடியாது, அது என்ன, இதுடைய கணக்கு என்னன்னு நிறைய சிக்கல்கள் வருதுன்னு மூத்த அமைச்சர்கள் முதலமைச்சர் கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணதாலாம் நமக்கு தகவல் வந்தது.
இப்போ நீங்கள் இந்த கம்பெனிக்கு உங்களை வரவு செலவு பொறுப்பு போட்டாங்கன்னு வச்சுக்கோங்க.
ம்
நீங்கள் ஒரு ஜூனியர் தான், ஒருத்தர் சீனியர் இருப்பார், ஒரு 2-4 வருஷம் முன்னாடி இருப்பார்.
ம் ம்
அவர் வந்து உங்கள்கிட்ட அந்த மாதிரி ஒரு சிஸ்டத்தில் பிரச்சனை இருக்குது வாங்கணும்னா என்ன என்ன பிரச்சனை நான் வந்து பார்க்குறேன்.
ம்
அது இன்னொருத்தர் வந்து இன்னொன்று கேட்பார். ஒருத்தர் டிரைவர் வந்து காருக்கு ஒரு பிரச்சனை சொல்லுங்கள், பில்லு வாங்கிட்டு வாங்க, இப்படி எல்லாம் சொல்கிறீங்கன்னா என்னங்க அவர் ரொம்ப போட்டு தொல்லை கொடுக்குறாருன்னா, தொல்லை கொடுக்கறதுக்கு தான் அதை வச்சுருக்காங்க. நீ செலவு கை மீறி போகக்கூடாதுன்றது தான் கரெக்டாக அவரை போட்டு வச்சாங்க.
ம். அது தெரிஞ்சுதான் சிஎம் அளவும் பண்ணாரு இல்ல, ஒரு ஓராண்டு காலம் அந்த பொறுப்புல அவர் இருக்கும்போது.
சிஎம் தெரிஞ்ச அளவு பண்ணாரு. அப்புறம் பிடிக்காதவங்களுக்கு பிடிக்காம போச்சு, அப்புறம் போச்சு.
ஓகே. ம்
சிஎம் வந்து எப்பவுமே நடுநிலையாளர். நீ திட்டுறியா திட்டு, சேகர் பாபு சண்டை போடுறியா, நீ முந்திரி கொட்டைன்னு சொல்றியா, நான் அதிக பிரசங்கின்னு சொல்றேன்.
ம்
இப்படி போயிருந்தா என்ன பண்ண முடியும்? இந்த வார்த்தை வந்து தவறு, அந்த மாதிரி பேசக்கூடாது அப்படின்னு சொன்னா சேகர் பாபு பயம் வரும்.
ம் ம்
அவர் இவரை எதிர்கட்சி துணைத் தலைவரை பேச மாட்டார் அடுத்த தடவை.
ம்
இங்கே தான் கவர்னர் போனாலும் போயா அப்படின்ற அளவுக்கு தானே போகுது. நீங்க எல்லாத்தையும் பகைச்சிக்கிட்டுலாம் வாழ முடியாது.
ம்
மக்களுக்காக தான் அரசு. அந்த மக்களுக்காக என்ன பண்ணுவோம் போகணும். மத்திய அரசோட ஒரு இணக்கம் போறது, ஆளுநரோட இணக்கம், இந்த மாதிரிலாம். நீங்க இங்க யாரோ ஒரு 4 அதிகாரிகள், இளம் அதிகாரிகள் ஏதாவது எழுதி கொடுக்குறான், பண்றான், உணர்ச்சிக்கு பண்றான்னா அவன் நாளைக்கும் அவன் இருப்பான். உங்க அரசு இருக்காது.
ம்
இந்த பிரச்சனை வந்து ஏதாவது ஒரு இன்னொன்று வேற ஏதாவது பழிவாங்க நடவடிக்கை வந்தாலும் உங்க இதுதான் பாதிக்கப்படுமே தவிர அந்த அதிகாரி மேல எந்த இதுவும் வராது. இதுதான் பிரச்சனை. அதனால இதெல்லாம் யாரு போய் சொல்லுவா, யார் இது பண்ணுவா, இப்படிதான் ஓடிக்கிட்டு இருக்கு.
ம். ஆனா என்னன்னு சார், இப்போ ஒரு கடந்த வாரம் நடந்த அமைச்சரவை கூட்டம் போது முதலமைச்சர் அறிவுரை சொன்னாரு, எல்லாரும் கவனமா பேசுங்க, ஆட்சிக்கு மத்தவங்களுக்கு அவிழ்ல வாயில அவல் போடாதீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் பேசினாரு.
ஏங்க என்ன எது என்ன நான் கேட்குறேன், எதுங்க அறிவுரை சொல்றீங்க?
ம் ம்.
பொன்முடி மேல நடவடிக்கை எடுங்க, மற்றவங்க தானா பயம் வரப்போகுது.
அப்படி எடுத்துட்டாங்களே, கட்சி பொறுப்புல இருந்து எடுத்துட்டாங்களே உடனே.
அதான் அப்போ அமைச்சரவையிலேருந்து எடுக்கணும்னா இன்னும் நல்லா பேசணுமா?
ம்.
இந்த வார்த்தைக்கு இது மட்டும்தான் பாரு, அந்த இதுக்கு இன்னும் கொஞ்சம் வேற மாதிரி பேசணும் அப்படியா?
இந்த லெவல். ம்.
அதெல்லாம் கிடையாது. நீங்க
இல்ல, அந்த மாதிரி ஒரு அறிவுரை சொல்லி ஒரு 4 நாள்ல பொது வெளியில பேசினா பரவாயில்ல, சட்டப்பேரவையிலேயே அவ்வளவு அதிருப்தி வெளிப்படுத்துற மாதிரி பேசுறது.
ஏங்க அவரு ஏங்க பொதுக்கூட்டத்திலே பேசினாருங்க. டெய்லி காலைல எந்திரிச்சா என்ன பிரச்சனையும் யார் இழுத்து கொண்டு வந்துருவாங்க, ஒவ்வொரு நாளும் தூக்கம் இல்லாமல் தவிக்கிறேன்னு சொன்னாருன்னா அப்பவும் சிரிச்சு இந்த பொன்முடி தான் கேட்க பேக்கன்னு சிரிச்சிருந்தார் மேடையில் உட்காந்து.
ம் ம் ம்.
அதே ஒரு ட்ரால் ஆச்சு.
ட்ரோலா மாறுச்சு.
அதனால இதெல்லாம் இது கிடையாது. நீங்க வாத்தியார்னா பசங்க பயப்படணும், அதே சமயத்தில் ஃப்ரீயாக இருக்கணும், அதே சமயத்தில் ஒரு கண்டிப்பு இருக்கணும்.
ம். ஓவர் ஜனநாயகம் பேராபத்தா முடியும்.
எனக்கு என்னென்னு இருந்தா வாத்தியார் முன்னாடியே கூத்தாடிட்டு இருப்பான், தலைவர் எப்படி இருக்குது வாத்தியார் அப்படின்னு.
ம். ம்.
என்னடா ஹோம்ஒர்க் செய்யலையா? செய்வோம், அப்புறம் நாளைக்கு செய்வோம் அப்படின்னு.
ம்.
இல்லை நான் அவர்கிட்ட சொல்லிட்டேன் அப்படின்னா கிளாஸ் லீடர் ஏம்பா என்னப்பா ஹோம்ஒர்க்கு ஏன்டா சொல்லிட்டான் சார் அவன் பண்ணுவான் அப்படின்னா என்ன?
ம். ம்.
அதிகாரிங்க நீங்கள் அப்படி தான் கிளாஸ் லீடர் மாதிரி நடந்துக்கிறான். எனக்கு என்னென்னு மினிஸ்டருங்க எனக்கு என்னென்னு நடக்கிறாங்க.
ம்.
ஒரு அதிகாரிக்கு எல்லா மினிஸ்டரும் பயப்படுறாங்க, என்ன பண்ணுறது?
ம்.
இந்த மாதிரிலாம் போயிட்டு இருக்கு.
இப்ப இதுல முதலமைச்சர் உடனடியா தலையிட்டு நடவடிக்கை, நீங்க சொன்ன மாதிரி ஜெயலலிதா ஆட்சி காலம்னா நீங்க சொன்ன மத்தியானமே பதவி போயிடும். ஆனா சிஎம் கொஞ்சம் வந்து சரி ஓகே நம்ம கொஞ்சம் இதா இருப்போம், என்ன இருந்தாலும் ஒரு திறமசாலி அமைச்சரவையில இருக்கிறது நல்லதுதான் அப்படின்னு அதெல்லாம் நீக்கு போக்கா அப்படியே கடந்து போறாரோ?
வந்துட்டு இருக்குங்க. அடுத்து சார் திறமசாலி
அமைச்சரவையில இருக்கட்டும்,
என்னவா இருக்கிறது?
போர்ட்போலியோல இருக்காரு, ஐடி டிபார்ட்மெண்ட்ல இருக்காரு.
ஐடிக்கு அவர் இது அவர் திறமசாலிங்க. அவர் ஏதாவது எதில் போட்டாலும் டிரான்ஸ்போர்ட்டில் போடுங்க, ஒரு வழி பண்ணுவார்.
ம்.
அந்த இதெல்லாம் அந்த பொருட்கள் மற்ற வாங்குறது, வரவு செலவு மற்ற விஷயம் எல்லாத்தையும் கரெக்ட் பண்ணி ஓரளவு கிளியர் பண்ணுவார்.
ம்.
அவர் வேலை அதுதான், லஞ்சம் வாங்க மாட்டார்ல.
ம்.
அப்போ அவர் கரெக்டாக பண்ணுவார், தாம் தூம்னு இருப்பார். நேர்மையாகிறவன் தாம் தூம்னானா நம்ம ஆளுக்கு பிடிக்காது.
ம்.
நீ ஏன் சம்பாதிக்கிறா சார், நானும் சம்பாதிக்கிறேன்.
பட் நம்ம அரசியல்ல கொஞ்சம் நீங்க சொல்ற மாதிரி நீக்கு போக்கா இருந்தா தானே இது பண்ண முடியும்.
ஏங்க கொஞ்சம் கரெக்டாக இருக்கிறவன்ட்டு அதை எதிர்பார்க்க முடியாதுங்க, பட்டார் பட்டார்னு.
ம்.
ஆனால் இப்படி இருக்கணும். இது நாகரிகம், இது நீக்கு போக்கு இல்லை, இது நாகரிகம்.
ம்.
அவை மரபுன்னு சொல்லுவாங்க, அது இதெல்லாம் சம்மந்தப்பட்டது.
ம். ம்.
மற்றபடி அவர் ஒர்க்கில் வந்து அவர் கோவப்படுறாரு, ஏதோ பண்ணுறாரு, அதனா நேர்மையானவங்களுக்கு அது இருக்கும், அந்த கோபங்கள் இருக்கும், பண்ணுவாங்க.
ம். ம்.
ரிசல்ட் என்ன காமிக்கிறாங்கன்றதான் மேட்ரு. இப்போ நீங்கள் இந்த நிறுவனத்தில் இருக்கீங்க, நீங்கள் எல்லாருக்கிட்டையும் நீங்கள் நல்ல பேர் வாங்க முடியாது.
ம். கரெக்ட்.
என்ன வேலை நடக்குதுன்னு பண்ணுறேன்னா இது பண்ணுறேன், அது என்ன பண்ணுறேன், இது என்ன பண்ணுறேன்னு. அவர் வந்தாலே எப்போ பார்த்தாலும் இப்படி தானே. ஆனால் வேலை நல்லா நடந்திருக்கப்ப அதோடைய எண்டு எப்படி இருக்குன்னா, அவர் கோவப்பட்டாலும் வேலை நடந்தா எங்களுக்கு நல்லா ட்ரைனிங் கொடுத்தாரு, இதுதான்.
ம். ம்.
அதை விட்டுட்டு அந்த மாதிரி விஷயங்களுக்கு ஒருத்தன் கோவப்படுறான்னா அவன் வழங்க மாட்டான்.
ம்.
ஏன்னா அவன் எங்கே போனாலும் வழங்க மாட்டான். ஏன்னா அவரை பூ போல பார்த்துக்கணும்னா யாருமே உலகம் அப்படி கிடையாது.
பண்ண முடியாது. ம்.
அப்போ இவர் அந்த மாதிரி இருக்காரு, இந்த துறையை சரி பண்றாருன்னா அவருக்கு ஏற்ற ஏதாவது ஒரு நல்ல துறையை கொடுத்து பண்ணலாம்.
ம்.
கொடுத்த துறையிலையும் அந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு இருக்க வேண்டிய அந்த டிசிசிஎல் மற்றதெல்லாம் தூக்கி இன்னொரு டிபார்ட்மெண்ட்ல இருந்தா புலம்பி தள்ளிட்டாரு.
ம்.
புலம்பக்கூடாது, புலம்பி தள்ளிட்டாரு.
ஆனா இப்போ ஒரு அரசியல் நீங்க சொல்ற மாதிரி நீங்க வார்த்தைகள்ல கவனமா இருக்கணும், போன் ஆடியோ இந்த மாதிரியான விஷயங்கள் தேவையில்லாம இப்போ இந்த இதை விட அந்த போன் இந்த மாதிரி போன் ஆடியோக்கள் வர்றது இன்னும் ஆட்சிக்கு ஒரு நெருக்கடி, முதலமைச்சர் நெருக்கடி தான்.
நெருக்கடி
அதுக்கு இதுவே பெட்டர்னு ஏதாவது நினைக்கிறாங்களோ?
அப்படி இருக்கும். அன்னைக்கு அந்த துறை அமைச்சர் இருந்தப்போ அது, இந்த துறை அமைச்சர் இருந்தப்போ இது, நாளைக்கு இதுனா வேற இது அப்படின்னு
ம். ஏன்னா அந்த ஆடியோக்கு அப்புறம் அவர் பெருசா செய்தியாளர்களை எங்கேயுமே சந்திக்கல, ஒரு சைலண்ட் மோடு போயிட்டாரு.
சந்திக்கல.
திரும்ப இந்த மும்மொழி கொள்கைக்கு தான் திரும்ப ஒரு கம்பேக் பண்ணாரு. உடனடியா திரும்ப இங்க சிக்கல்னா அப்ப திரும்ப வாய்ப்பு விட்டுதானா?
அப்படிதான் நடக்கும், வேற என்ன நடக்கும்?
ம்.
ஏன்னா தேர்தலுக்கு இன்னும் 10 மாதம் இருக்குது. இந்த டைமில் போய் ஏதாவது ஒன்று பண்ணாங்க, இல்லை ஏதாவது போர்ட்ஃபோலியோ மாற்றும் போது மாற்றி விட்ருவாங்க.
ஆமா. ம்.
வனத்துறையாவது கொடுங்க, ஏதாவது ஆடு மாடு புலி சிங்கத்தை பார்த்துட்டு ஏதாவது பண்ணிட்டுமே.
வனத்துறையை மாற்றி கூட கொடுப்பாங்க, சொல்ல முடியாது.
சீட் கொடுப்பாங்களா இந்த தேர்தல்ல? இப்படியே சரி அடுத்த வாட்டி வருவாங்க
இல்லை, நீ அமெரிக்காவுக்கே போயிடு சிவாஜி, நல்லா அது மாதிரி தான் நடக்கும்னு நினைக்கிறேன்.
அந்த அந்த மாதிரியான இடத்துக்கு தான் நகருவாங்க.
நீ அமெரிக்காவே போயிடு சிவாஜி, இங்கே இருந்துட்டு இது எதுக்கு?
ஆனா ஒரு யங்ஸ்டர் இப்ப அடுத்த ஜென்ரேஷன் வரும்போது அன்பில் மகேஷ், PTR, Thangam Thennarasu இந்த மாதிரியான ஆட்கள்லாம் ஒரு ஒரு வலிமையான ஆட்களா ஒரு அமைச்சரவையில இருக்கும்போது முதலமைச்சருக்கு நல்லது தானே. ஆனா இவர் கொஞ்சம் குறைச்சல் கொடுத்துட்டே இருக்காரு, கொஞ்சம் அமைதியா இருந்தா சிக்கல் இல்லாம இருக்குமே முதலமைச்சர் ஏதாவது கூப்பிட்டு பேசலாம்ல, என்னதான் உன் பிரச்சனை அப்படின்னு கூப்பிட்டு ஏதாவது சால்வ் பண்ணிட்டு இருக்கலாம்.
பேசுவாங்களா இல்லையா நமக்கு தெரியாது. பொது வெளியில அந்த மாதிரி வரும்போது அது சிக்கல் தான்.
ஆனா சட்டப்பேரவைக்குள்ள ஒரு அமைச்சரா இப்படி பேசியிருக்க கூடாது, அவரோட பொறுப்பை தட்டி கழிச்சிருக்க கூடாது.
ஆமா, இது பேச்சு இல்லைன்ற. இது என்னன்னா, அவங்க நான் சொல்றேன்ல, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இதும் எனக்குன்னு பேசுறாங்க, நானும் பேசுறேன் போ அப்படின்னு.
ஓகே.
நீ சொல்றதெல்லாம் எனக்கு ஒண்ணுமே புரியல, ஆனாலும் உங்கள் கோரிக்கை நிறைவேற்றப்படணும்னா இது ஒரு பொறுப்பான பதிலாங்க, ஒரு அமைச்சருடைய பதிலா யோசிச்சு பாருங்க.
ம் ம்
துரைமுருகன் சொல்றாரு, ஒருத்தர் கேள்வி நேரத்துல அவருடைய தொகுதியுடைய கோரிக்கையை, தொகுதினா நான் மக்களுடைய கோரிக்கையை மக்கள் மன்றத்துல கொண்டு வந்து வைக்கிறாங்க, நீங்க சீனியர் மினிஸ்டர் சொல்ற எதுவுமே எனக்கு புரியல, இருந்தாலும் கோரிக்கை நிறைவேற்றணும்னா எவ்வளோ பெரிய ஒரு இது அது.
ம் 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 நீர்வளத்துறை.
அந்த மக்களை ஓட்டு போட்ட மக்களை அவமானப்படுத்துற மாதிரி.
ம்
இவங்க அதை பத்தி கவலையே பட மாட்டாங்க. ஒவ்வொரு தடவையும் இந்த மாதிரி தான். ஓசி பஸ்ன்னு சொன்னா என்ன அர்த்தம்? இன்னும் ஓட்டு போடுற மக்களை இதே ஜெயலலிதா விலையில்லான்னு மாத்துறாங்க, இலவசம்னு கூட சொல்லாதீங்க, விலையில்லான்னு மாத்துங்கன்னு மாத்துறாங்க. அப்போ இந்த மாதிரி சொல்றவங்களை உடனே கூப்பிட்டு கண்டிக்கிறது மற்ற விஷயங்கள் இது எப்படின்னா ரொம்ப பெருசாயிடுச்சுன்னா அப்போ ஏதாவது நடவடிக்கை வரும். அது ஆகாத வரைக்கும் அந்த சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி இஸ்லாமியர் என்ன விஜய் கூட போற, நாங்கள் எப்பவுமே 4 பேர் இங்கேயே இருப்போம் ஆடா அப்படின்ட்டு ஒரு கெட்ட வார்த்தை சொல்றாங்க.
ம்
அதுக்கு அங்கே இருக்கிறவங்களுக்கும் கேட்கறதுக்கு தைரியம் இல்லை, முதலமைச்சரும் நடவடிக்கை எடுக்கல, யாரும் நடவடிக்கை இல்லை, அவர் தானே கட்சி தலைவர், எந்த நடவடிக்கையும் இல்லையே.
ம்
அந்த லைட்டாக ஒரு வழக்கம் கொடுத்துட்டு வேலையை பார்த்துட்டு போயின்னு மறுபடியும் அதே தான் பேசின்னு இருக்காங்க.
ம்
அதனால இந்த பேசுறது இது எல்லாமே ஜனங்க கவனிப்பாங்க.
ம்
நீங்கள் நினச்சிக்கிங்க நான் அப்படி பண்ணிட்டேன் பண்ணேன், சிரிக்கிறாங்க, 10 பேர் சிரிக்கிறாங்க, நம்ம கட்சிக்காரன் சிரிக்கிறாங்க, அதுக்கு பின்னாடி ஒரு 20 பேர் ஒரு மாதிரி அமைதியாக பார்த்துட்டு இருப்போம், சரியா சரி சரி அப்படின்னு.
ம்
அது இவங்களுக்கு புரிய மாட்டேங்குது. அதுவும் இப்போ விஜய்லாம் வந்த காலகட்டம், நீங்கள் அப்படியே டப்பு டப்பு டப்புன்னு கன்வெர்ட் ஆகும்.
ம்.
உங்கள் யங்ஸ்டர் இப்போ பாருங்க, அவங்க ஏதோ ஒரு இயக்கம் ஆரம்பிச்சிட்டாங்க, வீடு வீடாக போகிறது. அதெல்லாம் சாதாரண விஷயம் இல்லை, ரொம்ப சீரியஸாக பார்க்க வேண்டிய விஷயம்.